Hello guys, welcome to Vinu Manhwa Recap. அப்புறம் வந்து பார்ட் சிக்ஸ்டீன் அதான் கைஸ் பார்க்க வாழ்வுன்னு பேசாமல் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஹீரோ அந்த ராட்சத பல்லியோட வகுத்தை போட்டு தடவிட்டு இருப்பார் கைஸ். இந்த பின்னாடி அந்த ஜின்னா இருந்துட்டு எனத்தை இவன் இந்த தடவை தடவிட்டு இருக்கிறான், ஒருவேளை அதுவாக இருக்குமோன்ட்டு யோசிச்சுட்டு இருக்க ஹீரோ வந்துட்டு அந்த ஸ்கின்னை தொட்டு பார்த்துட்டு இந்த இடத்துல தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவரோட ஸ்வாட் எடுத்து ஒரு ஸ்லாஷ் பண்ணுறாரு கைஸ். அதோட வகுத்து பகுதி வந்து கிழிஞ்சு அதில் இருக்கிற ஒரு எக்கை வந்து எடுத்துருவார். இந்த எக்கை தான் வந்து ஹீரோ வந்து அந்த ஃபைல்ஸ் எல்லாம் அதில் வந்து பார்ப்பார். அது வந்து ஆக்சுவலாக வந்து இந்த டஞ்சனில் தான் வந்து இருந்திருக்கும். நான் வந்து போன டஞ்சன் போன சாப்டர்ஸில் வந்து இது வேறு டஞ்சன்னு சொல்லிட்டேன் கைஸ். ஆக்சுவலாக இந்த டஞ்சனில் தான் வந்து அந்த எக் இருக்கும். ஹீரோ வந்துட்டு இதை எடுத்துகிட்டு வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த எக்கு தான் வந்து அந்த ஃபைல்லையும் போட்டு, அது மட்டும் இல்லாமல் இது வந்து அந்த ஹோலி நைட் கில்டு வந்து இதை காப்பாற்றுறதுக்கு வந்து ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படின்னு இந்த முட்டைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து யோசிச்சுட்டு பாரு கைஸ். அந்த முட்டையை வச்சுக்கிட்டு இந்த ஜின்னா இருந்துட்டு என்ன அவன் கையில் முட்டையை வச்சுட்ருக்கிறான், இப்படி ஒன்று நான் கேள்விப்பட்டதே இல்லையே. அது மட்டும் இல்லாமல் அந்த முட்டையை எடுத்தோன்னே வந்து இந்த மாதிரி செகண்ட் கேட்டு கிளியர் ஆயிடுச்சுன்னு வந்துருச்சு, அப்படி ஒரு கண்டிஷன் இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி இவன் யோசிச்சுட்டு இருப்பான். இந்த முட்டை இருக்கிறது எப்படி இவனுக்கு தெரியும்னு சொல்லி அவன் நினச்சிட்டு இருக்க, அப்புறம் நினச்சிக்கிட்டே வந்து ஹீரோ கிட்ட வந்து டேய் அந்த முட்டையை வச்சு என்னடா பண்ண போகிறான், ஆம்லெட் போட்டு திங்க போகிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அவரோட ஸ்வாடை வச்சு அந்த முட்டையை வந்து க்ரஷ் பண்ணிடுவார் கைஸ். அப்படி க்ரஷ் பண்ணோடனே இவன் வந்துட்டு டேய் எதுக்குடா அந்த முட்டையை உடச்சா, அந்த முட்டையில் வந்து ஆக்சுவலாக என்ன இருக்குதுன்னே தெரில, ஒருவேளை நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸாக இருந்ததுன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த க்ரஷ்ஷான எக்கில் வந்து ஒரு ஸ்கில் பேக்கேஜ் இருக்கும், அதாவது ஒரு ஸ்கில் பேப்பர். ஹீரோ வந்துட்டு அதை பார்த்துட்டு வந்து கடுப்பாயிட்டு இருப்பார். இந்த ஸ்கில் இது எப்படி இங்கே இருக்குது, போன லைஃப்பில் வந்து இந்த ஸ்கில்லை யூஸ் பண்ண வந்து கிங் ஆஃப் பாய்சன் அப்படின்னு சொல்லப்பட்டவன், இவனால் வந்து எங்களோட நிறைய காம்ரேட்ஸ் வந்து இறந்தாங்க. இது வந்து மெஸ்ஸி கில்டுக்கு வந்து, அதாவது அந்த ஹோலி நைட் கில்டுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு இப்படி ஒரு இருக்குன்னு சொல்லி தான் அவங்க போன லைஃப்பில் வந்து இதை பாதுகாக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த ஃபைலை நான் படித்தேன். ஆனால் வந்து இந்த மாதிரி அந்த கிங் ஆஃப் the பாய்சனுக்கு வந்து இந்த ஸ்கில் பேக்கேஜ் வந்து கடைசியாக போச்சுன்னா இதுக்கு அர்த்தம் வந்து அந்த ஹோலி நைட் பரதேசி தான் வந்து இது வந்து அவனுக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். இது மூலம் எத்தனை என்னுடைய நண்பர்களும் என்னோடய காம்ரேட்ஸும் இறந்துருப்பாங்க. இவன் ரொம்ப ரொம்ப கொடூரமானவனாக இருக்கான். இவன் வந்து இந்த ஸ்கில் பேக்கேஜ் வந்து வேணும்னே அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவனை வில்லன் மாதிரியும் இவனை வந்து இவன் தான் வந்து சேவியர் மாதிரியும் போர்ட்ரேட் பண்ணுறதுக்கு வந்து அவன் வந்து அப்போ இருந்தே பிளான் பண்ணி வச்சுருக்கிறான். ரொம்ப வக்கர புத்தி கொண்டவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த ஹீரோ வந்து அந்த ஹோலி நைட் பற்றி நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படி நினச்சிட்டு வந்து ஹீரோ வந்து அந்த ஸ்கில்லோட அந்த பேப்பர் வந்து டேர் பண்ணோடனே அந்த ஸ்கில் ஹீரோவுக்கு போயிடும். அந்த ஸ்கில்லோட இது வந்து எந்த பாய்சனுமே வந்து உங்கள் மேலே அஃபெக்ட் ஆகாது, நீங்கள் வந்து கிங் ஆஃப் பாய்சனாக மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஸ்கில்லோட பவரே கைஸ். அதுதான் ஸ்கில்லுக்கு இருக்கிற யூனிக்யூ பவர். எந்த பாய்சனுமே வந்து இப்போது ஹீரோ மேலே வந்து அட்ராக்ட் எதுவும் எது யூஸ் பண்ணாலுமே இப்போ ஹீரோ வந்து டேமேஜ் பண்ணாது பாய்சனில். அப்படி ஹீரோ அந்த ஸ்கில் பேக்கேஜ் கிழிச்சிட்டே வந்து டே ஹோலி நைட் இர்றா உன்னை கதற விட்றான்டான்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து வெறியாயிட்டு இருப்பார் கைஸ்.
அதுக்கப்புறம் ஜின்னா வந்துட்டு இந்த பரதேசி அவனோட அந்த லெஜண்டரி ஐட்டமும் இவனே எடுத்துக்கிட்டான், அந்த ஸ்கில் பேக்கேஜும் இவனே வச்சுக்கிட்டான். ஆனாலும் இவன் மொகரம் ஏன் இப்படி சாணியில் செருப்பு முக்கி அடித்த மாதிரி இருக்குது, எதுவாக இருந்தால் என்ன, இவன் வந்து என்னால் எதிர்க்க முடியும்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேருமே வந்து அந்த கேட்லேருந்து வெளியில் போயிடுவாங்க கைஸ். அப்படி வெளியில் போனதுக்கப்புறம் அந்த வத்தி குச்சி மாதிரி ஒரு இடம் இருக்குமே, ஒரு சின்ன பாக்ஸ், அதுக்குள்ளே எல்லாம் போனதுக்கப்புறம் வந்து ஹீரோவும் வந்துடுவான், அந்த ஜின்னா வந்துடுவான். ஜின்னா வந்து இருந்துட்டு அங்கே ஒரு பேஸ்கெட் மாதிரி இருக்கும், அதாவது அந்த பேப்பர் பேக். அந்த பேப்பர் பேக்கில் இவன் போய் நல்ல வேளை அந்த மொட்டை பயலுக்கு கொஞ்சம் அறிவு இருக்குது, எனக்காக வந்து ஃபுட் வச்சுட்டு போயிருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை திறக்கும்போது அதில் வந்து வாட்டர் பாட்டிலும் அப்புறம் அந்த வாக்கி டாக்கி இருக்கும். இவன் இருந்துட்டு என்னடா இவன் ஒரு பசியோடு வர்றேன், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கேட்டை முடிச்சு டயர்டாக வர்றேன், இவன் வெறும் வாட்டர் பாட்டில் தான் வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அந்த வாக்கி டாக்கி எடுத்து இப்போ அந்த மொட்டையனுக்கு வந்து பேசுவார் கைஸ். அந்த பக்கத்தில் அந்த மொட்டை இருந்துட்டு சரிக்கும் நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் வந்து இனி நீங்கள் போகக்கூடிய டஞ்சன்ஸ் வந்து நாங்கள் அதை அப்டேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு திரும்ப கால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த வாக்கி டாக்கி பதிலாக ஒரு ஹேண்டி ஒரு நல்ல ஹேண்ட்ஃபுல்லான ஒரு மொபைல், காம்பேக்ட் மொபைல் வந்து அவனுக்கு கொடுத்துருவான். இது கொஞ்சம் அட்வான்ஸ்டு மாடல், நீங்கள் ஈஸியாக இது மூலமாக எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம் கிம், இப்போ நீங்கள் வந்து நீங்கள் உங்களோட இடத்துக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோ அனுப்பிச்சுட்டு போட்டு அந்த இன்னொருத்தர் இருப்பார்ல கைஸ், அந்த ஜின்னா, அவனை வந்து நீ வந்து இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வா, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு என்னடா அவனை மட்டும் ரெஸ்ட் எடுக்க விட்ற, எனக்கெல்லாம் ரெஸ்ட்டு கொடுக்க மாட்டியா, எனக்கும் வந்து டயர்டு உடம்பெல்லாம் வலியை தேக்குது, நல்லா வர முடியாது போடா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு சரி சரி மூடிட்டு இங்கே வாடா, நான் உனக்கு வேணா ஒரு பவுல் வந்து ரைஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு சரி சரி நான் வர்றேன், ஆனால் எனக்கு வந்து ஒன் பவுல் பத்தாது, எனக்கு வந்து ரெண்டு பவுல் வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ அங்கே கான்வர்சேஷன் அப்படியே முடியுது கைஸ். அப்படி அவன் போகிறப்ப வந்து இந்த மாதிரி ஹீரோ கிட்ட வந்து இன்னொரு தடவை ஃப்யூச்சரில் வந்து நான் சேர்ந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அது ரொம்பவுமே கொடூரமாக இருக்கும், இவன் சரியான சைக்கோ சைக்கோ நாயாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை நினச்சிட்டு அவன் போயிடுவான் கைஸ். இப்போ சீன் அப்படியே அங்கே கட்டாது. சீன் அங்கே கட்டி அந்த மொட்டையனும் அப்புறம் அந்த ஜின்னாவும் வந்து ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஜின்னா இருந்துட்டு எதுக்கு பாஸ் நீங்கள் வந்து இப்படி எனக்கு கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் தான் வந்து ஏற்கனவே அந்த ரிசல்ட்டெல்லாம் வந்து நேற்று சப்மிட் பண்ணிட்டேனே, எதுக்கு வந்து இந்த காலையில் எனக்கு ஒரு வேலை இல்லையா, இவ்வளோ நேரத்தை வந்து என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அந்த மொட்டைங்கிட்ட கேட்குறது. அந்த மொட்டை இருந்துட்டு சரி சரி விடு, நான் வந்து உன்னை வந்து அதுக்காக மட்டும் இங்கே வர சொல்லலை, இந்த மாதிரி எல்லா கில்டுமே வந்து சேர்ந்து ஒரு டஞ்சனை வந்து கான்கர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, இப்போ அந்த டைம் வந்து வந்துருச்சு, சொன்ன மாதிரி இப்போ உலகம் எங்கிலும் இருக்கிற எல்லா கில்டுமே வந்து இப்போ அந்த டஞ்சனை வந்து ரைட் பண்ணுறதுக்கு வரப்போகிறாங்க, எல்லாமே வந்து ஃபேமஸான கில்டு, இதில் வந்து நம்ம வந்து இதில் எப்படியாவது வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜின்னா கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த ஜின்னா வந்துட்டு ஓ அப்படியா சார், ஆனால் வந்து நான் மட்டும் எப்படி தனியாக போகிறது, எனக்கு வந்து நான் அந்தளவுக்கு பவரும் கிடையாது, இதுக்கு வந்து முப்பத்தஞ்சு லெவலுக்கு கீழேயும் இருக்கணும், அது கண்டிஷனெல்லாம் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்தாலும் நான் மட்டும் எப்படி தனியாக போகிறது, சரி என் கூட வந்து யாரை நீங்கள் அனுப்ப போகிறீங்க, யார் பெஸ்ட்டாக இருக்கா, இந்த மாதிரி ஏஜென்ட் யாராவது அனுப்ப போகிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது அவன் இருந்துட்டு, ஏ ஜின்னா நீ ஏன் வந்து கிம்மை விட்டுட்ட அப்படின்னு சொல்லும்போது அவன் இருந்துட்டு, கிம்மா அந்த பரதேசி அவன் கூடயெல்லாம் நான் போக மாட்டேன், அவன் சரியான சைக்கோ நாயாக இருக்கிறான், அவன்கிட்டையெல்லாம் போனால் அவன் என்னை சீக்கிரமாக கொன்றுவான், என்ன தான் அவன் ஸ்கில்ஃபுல்லாக இருந்தாலுமே வந்து அவனோட பர்சனாலிட்டி வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, அது மட்டும் இல்லை என்னையே வந்து அவன் இற மாதிரி போட்டு அவனோட இதை வந்து கிளியர் பண்ணிக்கிட்டான், அதனால வந்து நான் வந்து அவன் கூட போக மாட்டேன், நமக்கு வந்து பர்சனாலிட்டி தான்ப்பா முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது அந்த மொட்டை எழுந்திரிச்சு சிரிச்சுட்டு, ஓ அப்படியா, நீ ஏற்கனவே பேசுனது நான் ரெக்கார்டு பண்ணி வச்சுருக்கேன் கேட்குறியா அப்படின்னு சொல்லும்போது அவன் அந்த ரெக்கார்டு போட்டு விட்டோடனேயுமே இருந்துட்டு இந்த ஜின்னாவே தான் ஃபஸ்ட்டில் பேசி வச்சுருப்பான். இந்த மாதிரி வந்து பர்சனாலிட்டியெல்லாம் முக்கியம் கிடையாது, டஞ்சனுக்கு வந்து நம்ம எதுக்கு போகிறோம், அதுக்கு இது நமக்கு ஸ்கில்லு தான் முக்கியம், ஸ்கில் இருந்தால் தான் சர்வை பண்ண முடியும், சர்வை பண்ணால் தான் காசு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து ஸ்கில்ஃபுல்லான காம்ரேட் இருந்தால் எப்போவுமே நமக்கு ஒரு பலம் தான். என்ன தான் பர்சனாலிட்டி மோசமாக இருந்தாலும் சரி நான் வந்து ஸ்கில்லை தான்ப்பா ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே தான் சொல்லி வச்சுருப்பான். அப்படி சொல்லி வச்சோடனே அதுக்கு அந்த ஜின்னா வந்துட்டு, பாஸ் நீங்கள் வந்து எப்போ பாஸ் இந்த மாதிரி நான் பேசுனதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதுவும் இது வரைக்கும் சேஃபாக வச்சுருக்கீங்களா என்ன, இதை நான் வந்து ஃபஸ்ட்டு பேசுனேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மொட்டை வந்துட்டு வெல் வள வளன்னு பேசிகிட்டு இருக்காத, இப்போ தான் நமக்கு கிடைச்ச ஒரே நேரம் அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்கும்போதே வந்து அங்கே செக்ரட்டரி லீவ் வந்துடுவா. அப்படி லீவ் வந்தோடனே இந்த மொட்டை வந்துட்டு என்ன லீ நான் வந்து கொடுத்தது வந்து நீ டெலிவரி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த செக்ரட்டரி லீ வந்துட்டு, ஆமாம் சார் நீங்கள் கொடுத்த அந்த மாஸ்க்கையும் நான் வந்து டெலிவரி பண்ணிட்டேன், அதுக்கான அமௌண்ட்டு எல்லாமே வந்து இப்போ ஹீரோவுக்கு போயிடுச்சு, அவருக்கு வந்து அந்த மாதிரி டஞ்சன் கேட்டுக்கு வர்றதுக்கு நானும் வந்து இந்த மாதிரி சஜஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிகிட்டு இருப்பா. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அங்கே சீன் கட்டே ஹீரோ கிட்ட போகுது. ஹீரோ வந்துட்டு வெளியில் வந்துட்டு அவரோட ஸ்வாடு வந்து டேமேஜாக இருக்கும், அதை வந்து சாணா பிடிச்சிட்டு இருப்பார் கிஸ். சாணா பிடிச்சிட்டு இருக்கும்போது நான் வந்து ஒரு நல்ல ஒர்க் ஷாப்பில் போய் நல்ல ஒரு ஸ்வாடு வாங்கினேன், இந்த கருமத்தை வச்சுட்டு என்னால் வந்து மேல் இன்னும் மேலே மேலே போய் என்னால் கிளியர் பண்ண முடியாது அப்படின்னு நான் ஹீரோ நினச்சிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்தாடி அந்த ஸ்கூட் சூட் கேஸ் இருக்கும், அந்த செக்ரட்டரி லீவ் வந்து வச்சுட்டு போனது என்னென்னு இப்படி ஹீரோ வந்து டச் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி அந்த மொட்டை பையன்கிட்ட வந்து இப்படி ஒரு ஐட்டம் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இது வந்து என்னோடய ஆர்வத்தை வந்து ரொம்ப தூண்டிகிட்டு இருக்குது, வெல் நான் நாளைக்கு போக போகிற டஞ்சனுக்கு வந்து நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருப்பார் கைஸ். அதுக்கப்புறம் சீனங்கிட்டே அந்த ஆஃபீஸ்க்கே தான் போகுது, அந்த மொட்டைன்னு அந்த ஜின்னா இருக்கிற ஆஃபீஸ்க்கு. அதுக்கு அந்த ஜின்னா இருந்துட்டு, சரி பாஸ் நீங்கள் வந்து எங்களை போக சொல்கிறீங்க அதெல்லாம் எனக்கு ஓகே, எனக்கு புரியுது, ஆனால் நீங்கள் எப்படி வந்து அதுக்கான செலவு வந்து ஜாஸ்தியாக இருக்கும், ஏன்னா வேர்ல்டுலேயே இருக்கிற ஃபேமஸான கில்டு வர போகிறாங்க, அதில் வர எல்லாருமே வந்து ஃபேமஸான கில்டு ஃபேமஸான ஒரு லெவல் கொண்டவங்க தான், அவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி பவர் இருக்குது, அவங்க எல்லாமே வந்து காசு நிறைய வச்சுருக்கிறவங்க, அது அவங்க வந்து இந்த இடத்துல இந்த கேட்டுக்கு போகிறதுக்கான அந்த கிரெடிட்டை வந்து அவங்க வந்து லோன் மாதிரி கொட்டி தள்ளியிருப்பாங்க, பணத்தையெல்லாம் போட்டு மலை மாதிரி வந்து கொட்டி தள்ளி இருப்பாங்க, இது வந்து நீங்கள் எப்படி வந்து சமாளிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு அவன் இருந்துட்டு தெரியும், இதில் வந்து வேர்ல்டு கண்ட்ரிஸ் வந்து வர்றது வந்து நான் வந்து அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த செக்ரட்டரி வந்து இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருப்பா. ஆமாம், நான் வந்து உங்களோட ரியல் ஐடென்டிட்டிஸில் வந்து நீங்கள் வந்து போக போகிறது கிடையாது, நீங்கள் வந்து ரஷ்யன் ஐடென்டிட்டிஸில் தான் போக போகிறீங்க. இந்த மாதிரி ரஷ்யாவுக்கு வந்து நிறைய பேர் வந்து பெட் பண்ணியிருப்பாங்கள்ல, இருக்கலையே வந்து ரஷ்யா தான் இருக்கிற பிக்கஸ்ட் கண்ட்ரி. ஆனால் அந்த பாப்புலேஷன், அந்த பெட்ஸு, அது மட்டும் இல்லாமல் அது மணியும் கொஞ்சம் வந்து வேல்யூபிள் தான். அது மாதிரி நான் இது எல்லாத்தையும் சேர்த்து நான் வந்து அந்த பெட் பண்ண அமௌண்ட்டே போதும் உங்களை ரெண்டு பேர்த்தையும் வந்து அந்த டஞ்சனுக்குள்ளே அனுப்புறதுக்குன்னு அவனை சொல்லிகிட்டு இருக்கும்போதே வந்துட்டு என்னது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜின்னா சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ சீனங்கட்ட இது சீனங்கட்டி இந்த மாதிரி மொட்டை வந்து ஹீரோ கிட்ட வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கலந்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் இருந்துட்டு இல்லை நான் வந்து யோசிக்கிறேன், ஏன்னா அந்த டஞ்சனை பற்றி நானும் கேள்விப்பட்டிருக்கேன், இதுக்கு முன்னாடி அந்த டஞ்சனுக்கு போனவங்க யாருமே வந்து உயிரோடு வந்தது கிடையாது, சும்மா போனவங்களும் கூட யாருமே உயிரோடு திரும்பினது கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தான் அந்த மொட்டை வந்து இந்த மாதிரி நான் உங்களுக்கு லெஜண்டரி ஐட்டம் அனுப்பிச்சி வச்சிருப்பேன்னு சொல்லி ஹீரோக்கு வந்து அந்த சூட் கேஸில் வந்து அனுப்பிச்சி வச்சிருப்பாங்க கைஸ். அப்போ சீனங்கட்டை இப்போ டஞ்சனுக்குள்ளே தான் காட்டுறாங்க. இப்போ எல்லாருமே வந்து டஞ்சனுக்குள்ளே போயிடுவாங்க. அப்படி போகிறதுக்கு முன்னாடி வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து மாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கும் இவங்களோட ஐடென்டிசி ஐடென்டிட்டிஸை வந்து மறைக்கிறதுக்கு. இந்த ஜின்னா வந்து வேற ஒரு ஃபேஸாக இருக்கும், அப்புறம் ஹீரோ இது வந்து வேறு ஃபேஸாக இருக்கும் கைஸ். ஹீரோ வந்து ஈஷாக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரஷ்யாவில் வந்து ரஷ்யன் நேமில் வந்து ஹீரோ வந்து ஈஷாக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் இந்த ஜின்னாவோட பேர் என்னன்னு தெரியல கைஸ். சரி நம்ம கிம்முனே வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஹீரோ வந்து அந்த கேட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போதே வந்து அந்த மாஸ்க்கை பற்றி நினச்சி பார்க்குறாரு. அந்த மொட்டையை கொடுத்துட்ருக்கிறது வந்து நார்மலான மாஸ்க் கிடையாது, இது வந்து ஒரு லெஜண்டரியான மாஸ்க். இது வந்து போன லைஃப்பில் வந்து அந்த இம்மார்டல் கிங் அந்த நெக்ரோமேன்சரே வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப வேண்டுதல்னு தாமே பண்ணியிருக்கான். ஆனால் அது அவங்ககிட்ட கிடைக்கல, ஆனால் இது வந்து எனக்கு கிடைக்கும்னு நான் சொல்லி எதிர்பார்க்கலன்னு சொல்லி அந்த அந்த மாஸ்க்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் இருக்குது கைஸ். என்ன ஸ்கில்னால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்க்கை வந்து போட்டிங்கன்னா வந்து உங்களோட நீங்கள் சம்மன் பண்ணுற நெக்ரோமேன்சர்ஸ் கூட வந்து கனெக்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி அவங்க எல்லோரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு அந்த குஸ்டே அந்த டஞ்சனுக்குள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு கொஸ்டே வந்து என்ன வருதுன்னா நீங்கள் வந்து சர்வை பண்ணணும் அப்படின்ட்டு வருது. எல்லாம் இருந்துட்டு என்ன சர்வைவல் கொஸ்ட்டா, அப்போ நிறைய இன்றைக்கி எப்படி ரத்தக்கரை வந்து நிறையா இருக்க போகுது, ஏதோ பீஸ்ட் வந்து அட்டாக் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு சரி வா நம்ம தனியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜின்னா ஹீரோ இப்போ தனியாக போகிறாங்க. தனியாக போயிட்டு ஹீரோ வந்து அந்த மாஸ்க் போடுறாரு. மாஸ்க் போட்டு அவர் சமனிங் பண்ணுற ஸ்கில்டன் சமனிங் பண்ணோன்னையுமே அது வந்து சமன் ஆகுது. அதுக்கப்புறம் ஹீரோ அந்த மாஸ்க் போட்டோடனே இந்த மாதிரி கனெக்ட் ஆகிற மாதிரி போகுது. அதுக்கு முன்னாடி ஹீரோக்கு முன்னாடி ஒரு ஸ்டிங் மாதிரி தெரியுது. ஹீரோ வந்துட்டு இந்த ஸ்டிங் மூலமாக தான் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி ஹீரோ அந்த ஸ்டிங்கை தொட்டோன்னையுமே வந்து அவரோட என்ன சொல்கிறது, அவரோட சோலோ ஏதோ பிரெயினோ அதோட அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுது. அதுக்கப்புறம் இந்த ஜின்னா இருப்பான், நான் வந்து அந்த ஸ்கெல்டனோட மண்டையில் வந்து கை வச்சு விளையாண்டுருப்பான். அதுக்கப்புறம் ஹீரோ வந்தோடனே வந்துட்டு டேய் மூடிட்டு உன்ற கையறா பாடு அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து திட்டிகிட்டு இருப்பார். வெல் கைஸ், இதோடய இந்த பாட்டு முடியுது. நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம் guys. Like and share and subscribe பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys.